முந்திரி திராட்சை இருக்குது, நம்ம அப்படியே இதில் போட்டு எடுக்க முன்னாடி பார்த்தா தீஞ்சிரும். நம்ம இந்த மாதிரி ஒரு அரிகரண்டியில் வச்சுட்டு இப்படி எடுத்துட்டிங்கன்னா டக்குன்னு ஈஸியாக எடுத்துடலாம். இது ஒரு சின்ன டிப்ஸ். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு கிறிஸ்பில் எடுத்தோன்னே எடுத்துடலாம். இந்த மாதிரி திராட்சை இதே மாதிரி தான் நம்ம லைட்டாக அப்படி இது பண்ணிட்டோம்னா வேணுங்கிற டக்குன்னு எடுத்துடலன்னா இதெல்லாம் தீஞ்சிரும் ஒரு செகண்டில். அதனால் இது ஒரு நல்ல நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் இது. லைட்டாக இந்த மாதிரி தீயாமல் டக்குன்னு எடுத்துடலாம். அதேமாதிரி இந்த மாதிரி அப்பள பாட்டு எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இது அப்படியே எடுத்து போட்டு பொரிச்சோம்னா உங்களுக்கு எண்ணெய் வந்து அப்படியே கருப்பு கருப்பாக இருக்கும். அதுக்கு இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர், இந்த ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு முன்னே பின்னே தொடச்சிட்டு நீங்கள் அப்பளம் பொரிச்சிங்கன்னா எண்ணெய் வந்து கருப்பாகாமல் நீட்டாக எடுத்துடலாம்.
வச்சுக்கிறேன். ரிட்டன் பண்ணிக்கிறேன். கீழே வந்துடும்.